அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் நான்காம் நாள் ஆடி முதல் ஞாயிறு மற்றும் ஆடி கிருத்திகை. இந்த நாளில் கண்திருஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கும் செய்வினை பில்லி சூனியம் போன்ற தீய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கும் உங்கள் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வதற்கும் இந்த இரண்டு பொருளை உங்க தலையை சுத்தி போடுங்க போதும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சம தாந்திரீக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஆடி முதல் ஞாயிறு, ஆடி கிருத்திகை இரண்டும் ஒரே நாளில் வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இன்றைய நாளில் குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் அம்மன் கோயில்களில் கூழூத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் ஆலயத்துல சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் அப்படிங்கிறது தான். ஆனா ஆடி ஞாயிறு புதன் அன்றும் பார்த்தீங்கன்னா சிறப்பு விசேஷ ஆராதனைகள் நடைபெறும். தவறாம கோவிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். இந்த நாளில் வழிபாடுகளுக்காக சில மணி நேரங்களை ஒதுக்குங்க. மனதார மனமுருகி தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கலியுகத்துல வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை கேள்விப்படும் போதும் நம்மளை கடவுள் ஏதோ ஒரு வகையில காப்பாத்திட்டு இருக்காரு. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தியை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமா தீரும். நிறைய பேர் வந்து புலம்புவாங்க, எனக்கு கடன் தொல்லை முடியவே மாட்டேங்குது, என் குடும்ப பிரச்சனை முடியவே மாட்டேங்குதுன்னு. அவங்கெல்லாம் இன்று இரவு தவறாம இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் வருகிற ஆடி அமாவாசை, ஆடி நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி சிறப்பு யாக வேள்வி இதை பற்றிய விவரங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இன்றைய நாளில் நீங்கள் தலையை சுற்றி போட வேண்டிய அந்த இரண்டு பொருளில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பொருள்னே சொல்லலாம் இந்த கொள்ளு. அதனுடன் நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மிளகுகள். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க, இருபத்தேழு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய மூட்டையாக கருப்பு நிற துணியில் வச்சு கட்டிக்கோங்க. இல்லை கையில் வச்சே நான் சிந்தாமல் செஞ்சிருவேன் அப்படின்னா கையில் வச்சு தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. கிழக்கு நோக்கி நின்று கொண்டு வலமிருந்து இடம் மூன்று முறையும் இடமிருந்து வலம் மூன்று முறையும் சுத்திட்டு அதை கொண்டு போய் முச்சந்தியில அல்லது கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பெரியவங்க இருக்கிற வீட்டிலலாம் இதை மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் விடாது செய்வாங்க. சூடஞ்சுத்தி வைக்கிறது, கல்லு பூச்சி போடுறது, வரமிளகாய் எரிக்கிறது, இதை மாதிரி தாந்திரிகம்லாம். அது மாதிரி நிறை நாளில உப்பு, கல்லுப்பு, எள்ளு, கடுகு இதெல்லாம் போட்டு சுத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பேருக்கு அது தெரியறதும் இல்லை, அதோட சூட்சமம் என்ன அப்படிங்கிறது புரியறதும் இல்லை. அந்தந்த நாளுக்கு ஏற்று நம்ம சூட்சமங்களை கடைபிடிச்சாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.